Hello everyone, I am DJ Krishna.
Okay, let's go.
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கீழக்கரை முத்துசாமிபுரத்தில் இருக்கோம். இன்றைக்கி என்னென்னா தூய்மை பணியாளர்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ எடுப்போம், பேட்டி எடுப்போம் அப்படின்னு மாதிரி வந்திருக்கோம். இன்றைக்கி மக்கள் விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறதால இன்றைக்கி தெரு வந்து கீழக்கரைன்னு வந்து பொதுவாக சுத்தமான இருக்கிற இடம்னு சொல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்குறனால தான் வந்து நம்ம கீழக்கரை நகராட்சியாக இருக்கட்டும் இல்லை பொதுவாக இருக்கட்டும் எல்லாமே சுத்தமாக இருக்கிறது. அவங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன கருத்து கேள்வி கேட்க போகிறோம், வாங்க பேசலாம். பயணிக்கிற ஒவ்வொரு நபருக்கிட்ட பேச கொண்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க, வாங்க பேசலாம். அக்கா, உங்கள் பேருக்கா?
இந்த லட்சுமி.
லட்சுமி. லட்சுமி, இந்த நீங்கள் தூய்மை பயணியாளர் வேலை பார்க்குறீங்களா? எத்தனை வருஷமாக பயணிக்கிறீங்க?
நாங்கள் 9 வருஷம் பார்க்குறோம்.
9 வருஷமாக பாருங்கள். ஒரு வருஷம்ல 2 வருஷம்ல 9 வருஷமாக பயணிக்கிறாங்க. இந்த பயணிக்கிற விஷயங்களில் வந்து அனுபவங்கள் வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு அனுபவங்கள் எப்படி இருக்குது? இந்த வேலை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது அப்படின்னு உங்களுக்கு கருத்து என்ன?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வேலை, எந்த இதுவும் இல்லை. எங்களை வந்து தண்ணின்னு சொல்லாமல் எங்களை நல்லா வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன என்ன வேணும், தண்ணி என்ன என்ன வேணாலும் கேட்குறாங்க. கேட்டு எங்களுக்கு நல்லா செல்வாக்காக கொடுக்குறாங்க.
அதாவது பொதுமக்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன வேணும், அதாவது தண்ணியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது உங்களுக்கு செலவு காசாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறதா பொதுமக்கள் உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அவங்க நல்லா உதவி பண்ணுறாங்க. யாருக்காவது வேணுமா என்ன கேட்குறாங்க. கேட்டு நாங்களும் மானாங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு நாங்கள் போயிடுறது.
அந்த மாதிரி அதாவது எங்களுக்கு வந்து எங்களை எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அதாவது மக்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க. அதாவது இவங்க வந்து ஐயோ இவங்களா உண்மையிலலாம் பார்த்தா நமக்கு போடுவாங்களா அப்படின்னு எரிச்சப்பட்ட ஆட்கள்லாம் வந்து ஒரு மாதிரியான பார்க்குற ஆட்கள்லாம் இருக்காங்க. இன்றைக்கி சூழ்நிலை இருக்காங்க. வந்து இன்னாரும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பயணிக்கும் போது இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, இதை நாங்கள் பெருசாக கேஸ் எடுத்துவீங்களா, இல்லை இவங்க இப்படி தான் அப்படின்ற மாதிரி உங்கள் கருத்து என்ன?
எனக்கு வந்து நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க நல்லா எனக்கு இப்போ தெரியுது, மனசு இருக்குது. அவங்க வாம்மா, எங்கே நான் போனாலுமே தெருக்குள்ளே போனாலுமே எப்போ எப்போ இந்த நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டியா கொண்டாந்து கேட்பாங்க. டீ வாங்கி தரவான்னு கேட்குறாங்க. எனக்கு வீட்டில் வாம்மா சாப்பிட்டு போம்மா வாம்மா அப்படிங்கிறாங்க. அது போதுமே சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் இருக்கோம். அம்மா இவன் வந்து இப்போ தாய் மாதிரி பழகிட்டுறாங்க தெருக்குள்ளே. அப்படி நல்லா எங்களை வச்சுக்கிறாங்க. எங்களை ஏம்மா அங்கே ஒரு கஷ்டப்படாத வா, தண்ணி தரேன் வா, சோறு தரேன்னு கூப்பிட்டு எங்களுக்கு நல்ல பிள்ளை மாதிரி வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் வரைக்கும் உங்களுக்கு யாருமே மூஞ்சி அடிச்சுமே பேசுனதில்ல அந்த மாதிரி?
அப்படியே யாரும் பேசுனது இல்லை, அதெல்லாம் பேச மாட்டாங்க. பேசினாலும் அப்படி அடுத்த பேசினாலுமே ஏன் பேசுறியான்னு எங்களை வந்து கேட்பாங்க.
அதாவது பொதுமக்கள் நீங்கள் பேசும்போது கேட்குறாங்க, அதாவது ஏன் இவ்வளோ பேசுகிறீங்க, அவங்க இந்த இடத்த சுத்தம் பண்ணுறாங்களா, அவங்க ஏன் நீங்கள் பேசுகிறீங்கன்ற மாதிரி உங்களோட ஒரு கருத்து கேட்கறனால வந்து விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தியாக இருக்குது அப்படின்னு மாதிரி.
ஆமாம். ம். ஆமாம், அது கேட்குறாங்க.
ம்.
ஏம்மா அவ்வளோ பேசுறீங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
கேட்கும்போது நான் ஏன் அவங்க ஒழுங்கு கூட்டம் அடிக்கிறாங்க, ஏன் அவங்க கூட்டம் செய்கிறாங்க, உனக்கு பார்க்குறீங்களா?
ம்.
நாங்கள் டெய்லியும் பார்த்துறோம். அவங்க டெய்லி கூட்டி போய் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறாங்க தெரியுமா? கரெக்டாக 1 மணிக்கு போகிறாங்க. நீங்கள் வீட்டில் பார்த்தா தான் தெரியுங்களா? இன்றைக்கி வீட்டுக்கு நைட்டு ஒரு 4 மணி வரைக்கும் பார்க்க நைட்டு டியூட்டியும் போகிறாங்க, பகல் டியூட்டியும் போகிறாங்க.
நைட்டு 1 மணி வரையும் வேலை பார்க்குறீங்களோ? ம்.
நாங்கள் பகலுக்கு டியூட்டி பார்த்துட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறோம்.
ம்.
நைட்டு டியூட்டி வந்து 9 மணிக்கு போகிறாங்க.
ம்.
அவங்க போயிட்டு 4 மணிக்கு வராங்க.
ம்.
அவங்க போயிட்டு வந்து வீட்டில் வந்து அவங்க வீட்டில் தூங்கி எழுந்திரிச்சு காலைல 4 மணிக்கு சோறு குழம்பு ஆக்கி சாப்பிட்டு நான் 9 மணிக்கு நைட்டு போகிறாங்க.
அப்போ நைட்டு 9 மணிக்கு போனால் வீட்டிலலாம் எப்படி குழந்தைங்களை எப்படி சாப்பாடு செய்கிறதுக்கு எப்படிலாம்? ம்.
இருக்கா அவங்க பிள்ளைய இருக்கா, பெரிய பிள்ளையா இருந்துச்சுன்னா யாரும் விட்டுட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி.
சொந்தமாக தான் இருக்குது, அம்மா அப்பா இருக்கா, தங்கச்சி இருக்காங்க, இல்லை இருக்கா, விட்டுட்டு போகிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி பகல் வேலை போகிறோமா, அம்மா பார்த்துக்கம்மா, அது வீட்டில் பாருங்கம்மா பார்த்துக்கிட்டு போயிடுறது.
ம்.
போயிட்டு வந்து அவங்க வந்து சோறு ஆக்கி வச்சு நம்ம சாப்பிட்டியாம்மா வந்தியாம்மா கேட்பாங்க. போகவும் எப்போ வந்தாலும் கேட்பாங்க எல்லாருமே. எங்கள் அம்மா பெற்ற தாய் மாதிரி எல்லோரும்
அதாவது பொதுமக்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதை தொடர்ந்து இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை நன்று அந்த நாங்கள் கவர்மெண்ட்டே பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த பிரிக்கும் போது உங்களுக்கு இந்த எதை மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்றத நீங்கள் எதை என்ன சொல்லுவீங்க?
வந்து கேட்பாங்க. ஃபேமஸுக்கு தனியாக கேட்பாங்க, அதுக்கு உணவு அதுக்கு தனியாக கேட்பாங்க.
ம்.
அது எச்சி முள், அந்த கீரை, அந்த ஃபேமஸ் எல்லாமே தனித்தனியாக இல்லை அப்புறம் பிரித்து பிரித்து கேட்பாங்க.
ம்.
நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம். நாங்களும் பை, பேப்பரு, அது என்னென்ன கேட்குற பூரா பிரித்து கொடுப்போம் நாங்கள்.
ம். அதாவது மக்கும் குப்பையை பிரிச்சிங்க, மக்காத குப்பையும் பிரிச்சிருவீங்க. அதை பிரித்து தான் இந்த மாதிரி செய்வீங்க.
பிரித்து எத்தனை பை வேணும்னு கேட்பாங்க, இத்தனை பை வேணும்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் அது மாதிரி கொடுத்துருவோம்.
ம்.
போய் ஒரு நாளைக்கு 2 பை கொடுத்துட்டு வந்துடுறது.
அந்த மாதிரி. சரி, ஓகே. இது நீங்கள் இந்த உங்களுக்கு வாடகை இந்த சும்மா வாடகை வரல, அதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பொறுப்பை எடுத்துக்கிறீங்க?
அது எங்களுக்கு பழைய போச்சு, பழைய போச்சு எங்களுக்கு.
பழகி போச்சு.
எந்த வருத்தமும் இல்லை எங்களுக்கு, போய் பழைய போச்சு. நம்ம ஏன் மகா அப்படி இருக்கா, எப்படி வந்து மாட்டு எனக்கு அதெல்லாம் பழைய போச்சுமா எங்களுக்கு.
ம்.
இப்போ ஒன்றும் வேலை பார்க்கல. யார் அங்கிட்ட யாரும் நம்ம வீட்டில் உள்ள மாதிரி தானே அப்படின்னு நினச்சி நாங்கள் போய் எடுத்து விட்டுறது.
அதாவது நம்ம வீட்டில் ஒருத்தவங்க அப்படின்னு மாதிரி நீங்கள் எடுத்து பயணிக்கிறீங்க, இந்த தொழில் வேலை பயணிக்கிறீங்க. இதில் வந்து உங்களுக்கு கருத்து மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது? இதை தொடர்ந்து உங்கள் மக்கள் வந்து நீ உங்கள்கிட்ட இதை இது செஞ்சால் இது எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும், இந்த மாதிரி மக்கள் வந்து எங்களுக்கு பிரித்து கொடுத்தா நல்லாயிருக்கும், இந்த வேலை பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை வந்து இப்போ எல்லாம் ஒன்றா மண்ணாக கலந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
நாங்கள் பிரித்து நாங்கள் எப்போ எனக்கு எப்போ கேட்குற பிரிச்சுக்கலாம், நாங்கள் பிரித்து தரோம் அப்படிங்கிறது.
ம்.
அந்த வருவாங்க, கேட்பாங்க வந்து, நாம நாங்கள் பிரித்து கொடுக்க செய்கிறோம்.
அந்த குப்பை கொட்டும் போது நீங்கள் பிரிச்சுருவீங்க.
பிரித்து கொடுக்க செய்கிறோம். பிரித்து கொடுத்து பையில் நிறைய கொடுப்பான்.
ம்.
எங்கள் மாமா இருக்கா, பிரித்து பை நிறைய 2 பை நாளைக்கு 2-3 பை கொடுப்பான். கொடுத்து பிரித்து கொடுத்து வண்டியில் ஏற்றி போயிடுவாங்க. எங்களை பற்றி எந்த இதுவும் பிரச்சனை இல்லை. எந்த ஆஃபீஸில் எந்த நியூஸ் பேசுகிற எந்த வேலையும் இல்லை.
ம்.
எங்கள் நல்ல செல்வாக்கு நல்லா தான் வச்சுருக்காங்க.
ம்.
ம்.
வேலை வெயில்னால கொஞ்சம் வேலை ஒரு வேலை கொடுத்துருக்கா.
ம்.
பாதி பேர் வேலை வேணாம், எங்களுக்கு 10 மணி வரைக்கும் வேலை பாருங்க, பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் 2 மணிக்கு வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க.
ம்.
அதுமாரி சரி அப்படின்னு போயிருக்கா. பாதி பேர் போயிட்டா, பாதி பேர் ஒரு வேலை பார்த்துட்டு வந்துடுவாங்க.
இப்போ வந்து இப்போ நீங்கள் எதுவும் போகும்போது டீமாக போவீங்களா, நீங்கள் தனியாகவே ஒரு ஆளாக பயணிக்கிறீங்களா?
எல்லோரும் மொத்தமாக போவோம்.
மொத்தமாக போவீங்க.
எல்லோரும் ஆமாம், தெரு எத்தனை பேர் போகிறாங்களோ அத்தனை மொத்தமாக போவோம்.
ம். ம்.
மொத்தமாக போய் அவங்க தெருவில் போய் பிரிஞ்சிருவாங்க.
உங்களுக்கு வந்து இப்போ இந்த இடம் இந்த தெருவில் வந்து உங்களுக்கு இந்த இடம் பிரிக்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு இந்த ஏரியாவில் பிரிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த ஏரியாவில் உங்களுக்கு சுத்தமாக இல்லை, உங்களை தான் அந்த கேள்வி உங்களை தான் கேட்பாங்க. அப்படி தானே?
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் போகையில் ஒரு 5 பேர் 6 பேர் போவோம்.
ம்.
போகையில் நான் வந்து இங்கிட்டு போயிடுறது, வந்து அங்கிட்டு ஒரு 6 பேர், அங்கிட்டு 6 பேர், மொத்தம் 5 பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்சு
ம். ஒரு ஏரியாவுக்கு 5 பேர் பிரிச்சுருவாங்க. அந்த 5 பேருமே அந்த ஒரு ஏரியாவில் வந்து சுத்தமாக இருந்திருக்காங்க, உங்கள்ட்ட தான் கேட்பாங்க. அந்த ஒரு ஏரியா வந்து சுத்தமாக இருந்தாலும் உங்களை தான் உங்க விஷயம்.
ஆமாம். அது கேட்பா, அக்கா பெருக்குனீங்களான்னு கேட்டா, ஆ பெருக்கிட்டப்பா, வந்து பாருங்க ஃபோட்டோ எடுங்கன்னா ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க.
ம். ம்.
ஃபோட்டோ எடுத்து சரி நல்லா இருக்குது, சுத்தமாக பண்ணி வச்சுக்கிறோங்க அப்படின்னு சொல்லி போகிறாங்க.
ம்.
சரி நானும் அது மாதிரி சுத்தமாக பண்ணி வச்சுட்டு நல்லா எப்படி வைக்கணுமோ அப்படியே வச்சுக்கிறோங்க.
ம்.
தெரு பூரா சுத்தமாக தான் வச்சுக்கிறது. ம்.
அதாவது அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து தெரு ஃபுல்லாக சுத்தம் வைப்போம், கீழே சுத்தமாக இருக்க காரணமே வந்து தூய்மை பணியாளர் தான். அதேமாதிரி எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடிஞ்ச உதவியை செய்யுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது மக்கும் குப்பையை நீங்கள் பிரித்து கொடுத்தா அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க, மக்கும் குப்பை வருது அப்படின்ற எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்களே பிரிச்சுக்கிடுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய கஷ்ட சூழ்நிலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க எந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க, வேலை பார்த்துருக்காங்க, எத்தனை வருஷம் வேலை பார்க்குறாங்க, அவங்க பயணிக்கும் வேலைகள் எப்படி இருக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி பார்த்து கொண்டு இருந்தோம். அது தொடர்ந்து வாங்க பேசலாம். ரொம்ப நன்றிகள். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.